தமிழகத்தில் இன்று முதல் செப்டம்பர் 6ஆம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு அதிகப்படியான மழை இருக்க வாய்ப்பிருக்கிறது? சென்னையை பொறுத்தவரை வானிலை நிலவரம் என்னவாக இருக்கும்?
பத்மநாபன், நேற்றைய தினம் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை 5:30 மணி அளவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கிறது. மேலும் 8:30 மணி அளவில் அதே பகுதியில் விசாகப்பட்டினத்திற்கு கிழக்கே 120 கிலோமீட்டர் தொலைவிலும், கலிங்கப்பட்டினத்திற்கு தெற்கு தென்கிழக்கே 80 கிலோமீட்டர் தொலைவிலும், கோபால்பூர் தெற்கு தென்மேற்கே 180 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருக்கிறது. இது மேலும் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து விசாகப்பட்டினம் கோபால்பூர் இடையே கலிங்கப்பட்டினத்திற்கு அருகில் இன்று நள்ளிரவு கரையை கடக்க வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பல்வேறு பகுதிகளில் தரைக்காற்றுக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழக பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு பெரிதளவில் இல்லாத போதிலும் கூட காற்றுக்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று முதல் வரும் 2ஆம் தேதி வரையிலும் கூட தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் நிலையில் குறிப்பாக வட தமிழக பகுதியில் கூடிய மாவட்டங்களிலெல்லாம் தரைக்காற்றுக்கு அதிக வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த தரைக்காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னதாகவே நேற்றைய தினமே கூட சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இரவு நேரத்தில் அந்த தரைக்காற்றை உணர முடிந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சுழற்காற்றுடன் மழை தொடர்ந்து சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் பதிவாகி வந்திருக்கிறது. அது மட்டுமின்றி நேற்றைய தினத்தை பொறுத்தவரை சென்னையின் மீனம்பாக்கம் உள்ளிட்ட ஆலத்தூர், மாதவரம், அடையார் உள்ளிட்ட பல பகுதிகளில் மழை பெய்திருக்கிறது. அது மட்டுமின்றி சென்னையை தவிர்த்து மற்ற மாவட்டங்களிலும் கூட மழை பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோயம்புத்தூர், அது மட்டுமின்றி கன்னியாகுமரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட பல மாவட்டங்களிலும் 9 சென்டிமீட்டர் முதல் 1 சென்டிமீட்டர் வரை மழை பதிவாகி இருக்கக்கூடிய நிலையில் வரக்கூடிய நாட்களிலும் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 6ஆம் தேதி வரையிலும் கூட தமிழக பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில பகுதிகளில் வரக்கூடிய இந்த 48 மணி நேரத்தை பொறுத்தவரை வெப்பநிலை குறைவான அளவே இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.